மற்றவர்கள் உங்களை உதாசீனப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் ஒருபோதும் வேதனைப்படாதீர்கள். ஏனெனில் அடிவாங்கும் கற்கள் தான் அழகான சிற்பமாக மாறுகிறது. அன்பு, பாசம், அக்கறை இவையெல்லாம் பொய்யென்று நிரூபிக்க வாழ்க்கை முழுக்க யாராவது ஒருவர் நம்மோடு இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்காக எல்லோருடைய அன்பும் பொய் என்று அர்த்தம் இல்லை. அன்பாக இருப்பவர்கள் எல்லோரும் உண்மையாகத்தான் இருக்கிறார்கள் என்றும் அர்த்தம் இல்லை. வாழ்க்கையில் யாரையும் கஷ்டப்படுத்தி கிடக்கின்ற சந்தோஷமும் வேண்டாம். நாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். இரண்டுமே நமக்கு தான் வாழ்க்கை முழுக்க வலியையும் வேதனையும் தருவதாய் அமையும். யாரிடமும் அதிக உரிமையுடன் பழகாதீர்கள். உரிமை என்ற பெயரில் அவர்கள் செய்யும் சில செயல்கள் உங்கள் மனதை காயப்படுத்தும். செய்யும் சில செயல்கள் உங்கள் மனதை காயப்படுத்தும் என்பதை கூட அவர்கள் உணர்வதே இல்லை. பெரும்பாலும் எப்பொழுதும் ஒரே மாதிரியும் உண்மையாகவும் இருப்பவர்களை விட ஆளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்றவாறு மாறுபவர்களை தான் இந்த உலகம் பெருமையாக தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறது. வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோஷம் இருப்பது இல்லை, ஆனால் அவனுக்கு நிறையவே உறவுகள் இருக்கும். வேஷம் போட தெரியாதவனுக்கு ரோஷம் அதிகமாகவே இருக்கும், ஆனால் அவனுக்கு உறவுகள் என்று சொல்லிக்கொள்ள ஒருவரும் இருக்க மாட்டார்கள். தகுதியற்ற ஒரு நபருக்கு நீங்கள் உங்கள் நம்பிக்கையை வழங்கினால் உங்களை அழிக்க அவருக்கு நீங்களே அதிகாரம் கொடுக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். நீங்கள் உங்கள் நம்பிக்கையை வழங்கினால் உங்களை அழிக்க அவருக்கு நீங்களே அதிகாரம் கொடுக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். ஒரு சில நடவடிக்கைகளையும் வார்த்தைகளையும் மட்டும் வைத்து யாரையும் எளிதில் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். யாரை எந்த சூழ்நிலை எப்படி மாற்றும் என்று யாருக்கும் தெரியாது. பிறர் உங்களுக்கு சுமையாக இருப்பதையும் பிறர் உங்களுக்கு தரும் சுமைகளையும் நினைத்து வாழ்க்கையை வெறுத்து விடாதீர்கள். சுமையற்ற வாழ்க்கை சுவையற்று போகும். எந்த சுமைகளையும் சுமந்து கடந்து பழகிக் கொள்ளுங்கள். அடுத்தவர்களுக்கு நல்லது செய்வதற்காக நல்ல நேரம் வரட்டும் என்று காத்திருக்காதீர்கள். அதை உடனே செய்வதற்கு முயற்சியாவது எடுங்கள். யாருக்கும் கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். உங்களுக்கு மற்றவர்கள் தரும் இடையூறுகளுக்கும் துன்பங்களுக்கும் வருந்தாதீர்கள். ஒருவேளை மனிதனாக ஆக்குவது அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களும் தான். நாம் எதை எதையோ அழகு என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையில் அழகு என்பது முகத்தில் இல்லை, அன்பு நிறைந்த அவரவர் மனம்தான் இந்த உலகத்திலேயே மிகவும் அழகானது. விதியின் கணக்கை சில சமயம் யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு மனிதன் இன்று நம் முன் சிரித்து கொண்டிருப்பான், ஆனால் அடுத்த நொடியே கண்கலங்க வைத்து வேடிக்கை பார்க்கும் விதி. உங்களிடம் இருப்பதை உங்களால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் வரை இறைவன் உங்களுக்கு தெரியாமலேயே ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி செய்து கொண்டேதான் இருப்பான். தினமும் ஒருவருக்காவது ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்ய வேண்டும் என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். உதவி செய்யும் அளவுக்கு நம்மிடம் பணமோ பொருளோ இல்லையே என்று நினைக்காதீர்கள். நீங்கள் கொடுக்கும் ஒரு சிறு புன்னகை கூட, ஒரே ஒரு ஆறுதல் வார்த்தை, இவை கூட மிகப்பெரிய உதவிதான். எவ்வளவோ மனிதர்கள் இது கூட கிடைக்காமல் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மூட்டை பூச்சியைப் போல் யாரையும் துன்புறுத்தி வாழக்கூடாது. எலியைப் போல் யாருடைய பொருளையும் திருடி வயிற்றை நிரப்பக்கூடாது. கரையான்களைப் போல் பிறர் பொருளை நாசப்படுத்தி வாழக்கூடாது. தேனீகளைப் போலவும் எருமை போலவும் ஒவ்வொரு நாளும் உழைத்து உண்பதே அமைதியான நிம்மதியான வாழ்க்கை. வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுப்பது ஒன்றே ஒன்றுதான். உங்களை வெறுப்பவர்களை நீங்கள் மீண்டும் மீண்டும் தேடி செல்லாதீர்கள். உங்களை நேசிப்பவர்களை நீங்கள் ஒருபோதும் விட்டு விலகி விடாதீர்கள். யாரையும் அடியோடு வெறுத்து ஒதுக்கி வைத்து விடாதீர்கள். நடந்த முடதை எதை பற்றியும் அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்காதீர்கள். யாரிடமும் அதிகமாக எதிர்பார்ப்புகளை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். உங்களிடம் இருப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுக்க பழகுங்கள். கடவுள் மீதும் கொஞ்சம் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருங்கள். எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக செயல்படுங்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இவைதான் மகத்தான வழிகள் என்றும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். மற்றவர்கள் விரும்பினால் பழகட்டும், வெறுத்தால் விலகி செல்லட்டும். ஒவ்வொன்றிற்காகவும் உங்களை நீங்களே மாற்றிக்கொண்டே இருந்தால் கடைசி வரை உங்களால் உங்களுக்கான வாழ்க்கையை வாழவே முடியாது. உங்களை ஒருவர் தன் தேவைக்காக மட்டுமே பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம் என்பதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே நம் மீது பாசம் உள்ளவர்கள் நம்மிடம் பேசுவதற்கு நேரத்தை உருவாக்குவார்கள். பொய்யான பாசம் உள்ளவர்கள் நம்மிடம் பேசாமல் இருப்பதற்கு காரணத்தை உருவாக்குவார்கள். ஒருவர் நம்மிடம் பொய் சொல்லுகிறார் என்று தெரிந்த பிறகு அவரிடம் ஏன் பொய் சொன்னாய் என்று கேட்பது மிக பெரிய முட்டாள்தனம். ஏனென்றால் அவர் அதற்கும் பொய்தான் சொல்ல போகிறார். கஷ்டம் வந்தால் கண்டு கொள்ளாத நண்பனும், பணம் இருந்தால் மட்டும் பாசத்தை பொழியும் உறவுகளும் உன்னோடு இருந்தாலும் ஒன்றுதான், இல்லாமல் போனாலும் ஒன்றுதான். ஒருவர் உங்களிடம் ஆறுதல் தேடி வரும்போது அவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்ட பிறகு அவரை பற்றி மற்றவரிடம் குறை கூறினால் அதைவிட நம்பிக்கை துரோகம் வேறெதுவும் இருக்க முடியாது. பிரிந்து சென்ற சில உண்மையான உறவுகளின் நினைவுகளை சுமந்து கொண்டு கூட நிம்மதியாக வாழ்ந்து விடலாம். ஆனால் சில போலியான உறவுகளுடன் இணைந்து நிச்சயம் நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியாது. நீங்கள் செய்கின்ற நன்மை தீமைகளை காலம் குறித்து வைத்துக் கொண்டு காலமும் நேரமும் கூடி வரும் பொழுது அதை உங்களுக்கே திருப்பி கொடுக்கும். நீங்கள் செய்யும் செயல்களில் கவனமாக இருங்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு நன்மையை கொடுத்தால் நீங்கள் அதிக நன்மையை பெறுவீர்கள். நீங்கள் தீமையை கொடுத்திருந்தால் நீங்கள் கொடுத்ததை விடவும் அதிகமான தீமையை பெறுவீர்கள். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு சென்று விடுங்கள். ஆனால் உங்களால் ஒருவர் அழவோ அழியவோ கூடாது என்ற கொள்கையை மட்டும் கடைசி வரை கடைபிடியுங்கள். அதுவே போதும். உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அது பாவம். உனக்காக ஒருவர் கண்ணீர் சிந்தினால் அதுதான் உண்மையான பாசம். பாசம் வையுங்கள், தவறு இல்லை. ஆனால் அதற்காக பைத்தியமாகி விடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் இல்லை. இந்த உலகில் எல்லாமே சில காலம்தான். நாம் நேசிக்கும் எல்லோரும் வாழ்க்கையில் நம்மோடு கடைசி வரை இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. நாம் நேசித்தவர்கள் நம்முடன் இல்லை என்றாலும் நலமாக வாழ்ந்தால் போதும் என்று நினைப்பதே உண்மையான அன்பு. அழகாய் பேசும் பல வரிகளை விட அன்பாய் பேசும் ஒற்றை வார்த்தைக்கு உணர்வுகள் அதிகம். அன்பு இருக்கும் உள்ளம் எப்பொழுதும் அமைதியுடன் தான் இருக்கும். அன்பு மட்டுமே யாரையும் காயப்படுத்தாமல் அனைவரையும் வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். எவ்வளவு அன்பையும் மறக்க வைத்து விடுகிறது சிலரது கோபம். எவ்வளவு கோபத்தையும் மறக்க வைத்து விடுகிறது சிலரது அன்பு. உங்கள் மீது பாசம் வைத்தவர்களை பகடைக்கடையாக நினைத்து விடாதீர்கள். பாவம், அவர்கள் உங்கள் அன்பிற்காக மட்டுமே பைத்தியமாய் மாறி நிற்கிறார்கள் என்பதை உணருங்கள்.
அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்தும். கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரமில்லா எதை நினைத்தும் கலங்காதீர். எல்லாம் ஒரு நாள் மாறும், இல்லை மாற்றி காட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் புன்னகை செய்யுங்கள். தன்னை போலத்தான் எல்லோருக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும் என்று புரிந்து கொண்டால் யாரிடத்திலும் குறையோ பிழையோ கண்டுபிடிக்க மாட்டீர்கள். பேசிக்கிட்டே இருந்தால் வெறுத்துடுவார்கள், பேசாமல் இருந்தால் மறந்து விடுவார்கள். எதிலையும் அளவோடு இருங்கள் என்றால், அளவோடு பழகு என்றால் புரிவது இல்லை. அவமானத்திற்கு பிறகுதான் மனசுக்கு தெரிகிறது பழகியே இருக்கக்கூடாது என்று. உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியமற்றதாகவே இருக்கும். தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரை எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லாதே. சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், அதை புரிந்து கொள்ள மனங்கள் இருக்காது. எல்லா உறவிலும் நீந்து, ஆனால் எது ஒன்றிலும் மூழ்கி விடாதே. ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அவரோடு பழகுவது என்பது இயலாத ஒன்று. முதலில் பழகு, காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார். ஒரு சிலரை குறித்து இவர்கள் ஏன் இப்படி என்று புலம்புவதை விட இவர்கள் இப்படிதான் என்று புரிந்து கொள், வாழ்வு சுகமாகும். ஒருவரின் முதிர்ச்சி அவர் எவ்வளவு விஷயத்தை பற்றி பேசுகின்றார் என்பது அல்ல, எவ்வளவு விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்கின்றார் என்பதிலேயே இருக்கின்றது. சில இடத்தில் நீ வாய் திறந்தால் சிக்கிக்கொள்வாய், மௌனமாயிரு. அதிக வலிகள் நிறைந்தது பிடித்த உறவுகளின் பிரிவு அவர்களின் மௌனமும் தான். புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வலி, புரியாதவர்கள் பிரிந்து சென்றால் அது உன் வாழ்வுக்கு வலி. இரண்டிலும் கலக்கமும் குழப்பமும் கொள்ளாதே. 1000 தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவது மனித இயல்பு. இரக்கமும் உறக்கமும் ஒன்றுதான், இரண்டுமே அளவோடுதான் பயன்படுத்த வேண்டும். அதிகம் உறங்குபவன் சோம்பேறி ஆகின்றான், அதிகம் இரக்கம் காட்டுபவன் ஏமாளி ஆகின்றான். புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்றாலும் தப்பாக புரிந்து கொள்ள நம்மை சுற்றி ஒரு கூட்டமே காத்து கொண்டு இருக்கும். வலியையும் ஏற்க பழகுங்கள், அப்போதுதான் வாழ்வில் நிலையாக நிற்க முடியும். போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வது கூட தனிமை ஒன்றும் கொடுமை அல்ல. அதிகம் விட்டு கொடுத்து போறவங்க கிட்ட உங்க திமிரை காமிக்காதீர்கள். முடிந்தால் அவர்கள் ஏன் உங்களுக்காக விட்டு கொடுத்து போறார்கள் என்று யோசியுங்கள். ஒரு சில உறவுகளின் சுயரூபம் தெரிய வரும்போதுதான் மனம் வலிக்கத்தான் செய்யும். இவர்களையா இத்தனை நாளாய் உயிராய் உறவாய் நினைத்தோம் என்று நம்மளை விட்டு விலகி போகணும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க கிட்ட என்ன காரணம் வேண்டுமானாலும் சொல்லுவார்கள். ஒரு முறை அழுதுப்பார், சோகம் குறையும். ஒரு முறை கத்திப்பார், கோபம் குறையும். ஒரு முறை விலகிப்பார், நேசம் குறையும். எல்லா நேரத்திலும் நமக்கு பிடித்தவர்கள் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். நமக்கு தான் எவ்வளவு பட்டாலும் புரியறதே இல்லை. இந்த உலகத்தில் உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் கிடைக்கும் ஒரே பரிசு ஏமாற்றம். நமக்கு பிடித்தவர்கள் கிட்ட உண்மையாக இருக்க வேண்டும் என்பதில் இலகுவாக ஜெயித்து விடுகின்றோம். ஆனால் அதே உண்மையை அவர்களிடமும் எதிர்பார்க்கும் போதுதான் தோற்றுவிடுகின்றோம். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இன்று அதிகம். ஏனெனில் இது பச்சந்திகளும் துரோகிகளும் வாழும் பூமி. யாருக்காகவும் கண்ணீர் சிந்தி விடாதே. உன் கண்ணீருக்கு தகுதியானவர்கள் உன்னை ஒருபோதும் கண்ணீர் சிந்த விட மாட்டார்கள். நாம் என்னதான் அன்பு பாசத்தை திகட்டி திகட்டு அள்ளி கொடுத்தாலும் பதிலுக்கு அவர்கள் நமக்கு தருவது வலியும் வேதனையும் ஏமாற்றமும் மட்டும்தான். நம்மளோடு பழகுகிறவர்கள் எல்லாரும் நம்ம கிட்ட உண்மையாக இருப்பார்கள் என்று நினைப்பது நமது முட்டாள்தனம்தான். துரோகங்களில் சிறந்தது நம்பிக்கை துரோகம். அதை நமக்கு அன்பானவர்கள் தான் சிறப்பாக செய்வார்கள். எவ்வளவுதான் நன்றாக பழகினாலும் ஒரு சிலரின் உண்மை குணம் சில சந்தர்ப்பங்களில் தான் நமக்கு தெரிய வருகிறது. இவ்வளவு நாட்கள் அவர்களின் உண்மை இல்லாத குணத்தை மறைத்து வைத்திருந்தது திறமையா அல்லது அறியாமல் இருந்தது நமது அறியாமையா என்று. விட்டுக்கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட முக்கியம் உனது தன்மானம் அல்லவா? எதிரியை கூட துணிவுடன் எதிர்கொள்ளலாம், தப்பு இல்லை. ஆனால் இனிக்க இனிக்க பேசி பழகி முதுகில் குத்தும் உறவுகளை மட்டும் நம்பாதே. முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இன்று அதிகம். ஏனெனில் துரோகங்களும் பச்சந்திகளும் வாழும் பூமி இது. நிரந்தரம் இல்லா சுயநலம் நிறைந்த உலகம் இது. யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டுமே இங்கு நிஜம். இங்கு முகங்களை விட முகமூடிகளே அதிகம் நேசிக்கப்படுகின்றன. விட்டு கொடுத்தே பழகாதீர்கள். பிறகு ஒரு முறை நீங்கள் மறைத்தாலும் கெட்டவர்களாகத்தான் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். நேசிப்பதில் தவறு இல்லை, ஆனால் உருகி உயிரை கொடுக்கும் அளவு நேசித்து விடாதே. ஏனெனில் பேசாத நொடிகள் ஒவ்வொன்றும் உயிரை குடிக்கும். விலக நினைப்பவர்களை முழு மனதோடு வழி அனுப்பி வை. விடாப்பிடியாக பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிஞ்சும். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே உறவுகள். சில மனதில் உறுத்தல்களோடு சேர்ந்து இருப்பதை விட சில நல்ல நினைவுகளோடு பிரிதல் சிறந்தது. புரிதல் இல்லாத உறவுகளோடு பயணிக்காதீர்கள். இறுதியில் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே உங்கள் பயணம் முடிவடையும். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பியதால் தான் பல இரவுகள் கண்மூடி தூங்க முடியாமல் போகிறது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறு இல்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறு இல்லை. உயிரோடு இருக்கும் போதே நடைப்பிணமாக வாழ கற்றுக் கொடுத்தவர்களை ஒருபோதும் திரும்பி பார்த்து விடாதீர்கள். பசிக்காத போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை என்று முடிவெடுங்கள். தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பு இருக்கும். சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரைதான் பாசமும் இருக்கும். சிலர் தொலைந்து போனார்களா, இல்லை நம்மை விட்டு தொலைவாக போனார்களா என்று கூட தெரியாமல் தேடிக்கொண்டிருக்கின்றோம். எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விரக்தியை நம் உறவுகளே நமக்கு புகுத்தி விடுகிறார்கள். விட்டுக்கொடு, உன்னை மதிக்கவில்லை என்றால் விலகிவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதைவிட முக்கியம் உன் தன்மானம். மன தூய்மையுடன் செய்யும் செயல்களால் ஏற்படும் புண்ணியம் ஒருவனை நிழல் போல தொடர்ந்து வரும். அங்கு சத்தால் பாகன் யானையை அடக்குவது போல அறிவால் மனதை அடக்க பழகுங்கள். அக்கறையின்றி செய்யும் எந்த செயலாலும் பலனேதும் உண்டாகாது. போதனை செய்யும் முன் முதலில் தன்னை பண்படுத்திக் கொள்பவனே சிறந்த மனிதன். நம்பிக்கைக்கு உரியவரே நல்ல உறவினர். திருப்தியான மனம் படைத்தவரே நல்ல செல்வந்தர். அறிவும் ஒழுக்கமும் நிறைந்த நல்லோர் நட்பை தேடிச் சென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். முட்டாளிடம் நட்பு கொள்வதை விட ஒருவன் தனித்து இருப்பதே சிறப்பானது.
அறிவாளியின் நட்பு நல்ல உறவினர் போல உதவியாக இருக்கும். முட்டாளின் நட்போ துன்பத்தை வரவழைக்கும். 1000 லோகங்களை அர்த்தமில்லாமல் உச்சரிப்பதை காட்டிலும் தர்ம சிந்தனையிட்டும் ஒரு பாடலை பாடுவது அமைதியை கொடுக்கும். விடுதலைக்குரிய வழியை அடைய பிறரை எதிர்பார்க்காதீர்கள், அது உங்களிடமே உள்ளது. சுபலாபத்திற்காக பிறருக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் வெறுப்பு என்னும் வலையில் சிக்கி தவிப்பார். கருமையை ஈகையாலும் பொய்யாரை உண்மையாலும் வெற்றி கொள்ள முயலுங்கள். வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் அமைதியுடன் செயலாற்றிக் கொண்டிருங்கள். மிதமியஞ்ச சுபயோகம் தேவையில்லை, கொடிய விருத்தியையும் கடைபிடிக்க தேவையில்லை. 100 ஆண்டுகள் ஒழுங்கினமாக வாழ்வதை விட ஒழுக்கத்துடன் ஒரு நாள் வாழ்வது சிறந்தது. சாஸ்திரங்களை படித்து ஒப்புவிப்பதை விட அதில் ஒன்றையாவது கடைபிடித்து வாழ்வது நல்லது. மன தூய்மையுடன் வாழ்பவன் இன்மைக்கும் மறுமைக்கும் நன்மையை தேடிக் கொள்கின்றான். மெய்யை பொய்யாகவும் பொய்யை மெய்யாகவும் காண்பவன் வாழ்வில் கடைத்தேற முடியாது. பாவச் செயலில் மறைந்தும் ஈடுபடுவது கூடாது. அது பழுத்த பயன் விளைக்கும் போது தாங்க முடியாத வேதனையை உண்டாக்கும். கோபத்தை அடக்கி மனம் என்னும் கடிவாளத்தை எப்பொழுதும் கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். கடினமான பாறை புயலை கண்டு கலங்காதது போல புகழ் இகழ் ஆகிய இரண்டையும் கண்டு அறிஞர்களின் மனம் கலங்குவது இல்லை. பகையை பகையால் தணிக்க முடிவது இல்லை, அன்பால் மட்டுமே பகை தீரும். மனதை அன்பு அருளால் நிரப்புங்கள். பிறருக்கு உதவி செய்ய முயலுங்கள், ஆனால் தீமை செய்ய மனதாலும் நினைக்காதீர்கள். பழுத்த மரங்கள் மரத்திலிருந்து உதிர்வது போல மனிதர்களும் ஒரு நாள் இறக்க வேண்டியவர்களே. சத்தியத்தை ஒளியாக உறுதியுடன் பற்றி கொள்ளுங்கள். சத்தியமே வெற்றி தரும். நீங்கள் யாரிடமும் அடைக்கலமாகாதீர்கள், நீங்களே உங்களுக்கு அடைக்கலமாக இருங்கள். தீமையை தவிர்த்து நன்மையை செய்ய பழகுங்கள். இதனால் மன தூய்மை பெறும். மலர்களின் அழகில் ஈடுபடுங்கள். பறவைகளின் இனிய ஒலிக்கு காது கொடுங்கள். சூரியனின் அழகை கண்டு மகிழுங்கள். இயற்கையை நேசியுங்கள். யாரையும் துன்புறுத்த கூடாது. பிறருக்கு உங்களால் இயன்ற நன்மைகளை செய்யுங்கள். பொய், களவு, சூது, வாது போன்றவற்றை தொடக்கத்தில் நன்மை அளித்தாலும் முடிவில் தீமையே அளிக்கும். நன்கு வேயப்பட்ட கூரை வீட்டில் மழைநீர் இறங்காது. அதுபோல நன்னெறியை பின்பற்றும் மனதில் தீய ஆசைகள் புகுவது இல்லை. பொறாமை, பேராசை, தீய ஒழுக்கம் இவற்றை கொண்டவன் பேச்சாலும் உடல் அழகாலும் மட்டும் நல்லவனாக முடியாது. நாம் செய்த நன்மையும் தீமையும் நிழல் போல நம்மை தொடர்ந்து வருகின்றன. உதடுகளை அரண்மனை கதவு போல பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வாயிலிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு சொல்லும் நன்மை தருவதாக மட்டுமே அமைய வேண்டும். செல்வம் ஓர் இடத்தில் நிலைத்து நிற்பது இல்லை. வளர்வதும் தேய்வதும் அதன் இயல்பு. நாம் செய்த செயல்களின் விளைவு நிழல் போல எப்பொழுதும் உடன் வந்து கொண்டு இருக்கும். பயன் இல்லாத சொற்கள் மனம் இல்லாத மலர்களுக்கு சமமானவை.
மனதில் நினைப்பதையே சொல்லுங்கள், இல்லாவிட்டால் மௌனமாக இருந்து விடுங்கள். சிந்தனையில் கலக்கம் இல்லாத மனிதனிடம் அச்சம் சிறிதும் இருப்பது இல்லை. நங்கூரம் பாய்ச்சிய கப்பல் போல உண்மை எப்பொழுதும் அமைதியுடன் இருக்கும். தூய்மை எண்ணத்துடன் பேசும் போதும் செயல்படும் போதும் மகிழ்ச்சி நிழல் போல நம்மை தொடர்கிறது. எந்த விஷயத்தையும் யார் கூறுகிறார் என்பதை விட என்ன கூறுகிறார் என்பதே முக்கியமானது. அன்பு வாழ்வே சிறந்த வாழ்வு. அன்பிருக்கும் இடம் தேடி அமைதி தானாக வந்துவிடும். அதிகமாக பேசுவதால் மட்டுமே ஒருவன் அறிஞனாகிவிட முடியாது. அஞ்சுவதற்கும் அஞ்சாமல் இருப்பதும் வேண்டாததற்கும் அஞ்சுவதும் தீமை தரும். கேள்விப்படும் அத்தனை விஷயங்களையும் உண்மை என்று நம்புவது கூடாது. பயனில்லாத சொற்கள் மனம் இல்லாத மலர்களுக்கு சமமானவை. தர்மத்தை உங்கள் புகலிடமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது மனிதனை பாதுகாக்க வல்லது. உணர்வோடு இருப்பதைப் போலவே அதிலிருந்து விலகி இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்வும் அன்பும் உண்மையும் நிரம்பியதாக இருந்தால் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் வாழ முடியும். உண்மை இனிமையானது. அதன் அருமை உணராதவர்களுக்கு இனிமை புலப்படுவது இல்லை. உண்மையை யாராலும் மாற்றவோ அழிக்கவோ முடியாது. அதை மறைக்கும் வலிமை யாருக்கும் இல்லை. தனக்குத்தானே மனிதன் அடிமைப்பட்டுள்ளான். அதிலிருந்து விடுபட போராட வேண்டியதாய் இருக்கிறது. உலகத்தை வெல்வதை காட்டிலும் சுயநலத்தை வெல்வதே மகத்தான வெற்றி. குடும்பத்திற்கு மட்டும் இன்றி வாழும் சமூகத்திற்கும் மனிதன் பயனுடவனாக இருக்க வேண்டும். சோம்பல் கொண்டவனும் அளவுக்கு மீறி உழைப்பவனும் உண்மையாக ஆன்மீக வாழ்வு வாழ முடியாது. வாழ்வு என்பது கன நேரத்தில் முடிவடைவதும் அல்ல, ஒவ்வொரு கணமும் முழுமையாக வாழ்வது ஆகும். நிகழ்காலமான இந்த கணத்தில் வாழுங்கள். வாழ்வில் இனிமையை அனுபவித்து மகிழுங்கள். எரியும் நெருப்பில் கவனம் வைப்பது போல வாழ்வின் ஒவ்வொரு நிலவிலும் கவனம் வையுங்கள். வாழ்வில் கஷ்ட நஷ்டம் இருக்கத்தான் செய்யும், அது இயல்பானது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எதை செய்தாலும் திருந்தச் செய்யுங்கள். அதுவே வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கும். தக்க சமயத்தில் உதவி செய்பவனே சிறந்த தோழன். அவனுடைய நட்பை விட்டுவிடக் கூடாது. எதிரிக்கு கூட நல்லதை நினைப்பவனே நல்ல மனம் படைத்தவன். உன்னை மதிக்காத இடத்தில் மறந்து கூட மன்னிப்பு கேட்டு விடாதே. அதையும் நடிப்பென்று விமர்சிப்பார்கள். இறைவன் நமக்கு அழக்கற்றுக் கொடுத்ததே துன்பத்தில் யாரையும் தேட வேண்டாம் என்பதற்காகத்தான். யாரும் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். உனக்காக அழ உன் கண்கள் இருக்கிறது, துடைக்க உன் கைகள் இருக்கிறது. தனிமையும் வெறுமையும் சில காலமே. சிந்திக்க மறுக்காதே, ஏன் அழுதோம், எதற்காக, எவருக்காக என்று. மனவலி, வருத்தம், கஷ்டம், இழிவு இந்த நான்கும் அனுபவிக்காதவன் எவனும் வாழ்க்கையில் வீழ்ந்தது இல்லை. இந்த நான்கையும் அனுபவிக்காமல் எவனும் வாழ்ந்ததும் இல்லை.
நேசிப்பதில் தவறு இல்லை, ஆனால் உருகி உயிரை கொடுக்கும் அளவு நேசித்து விடாதே. ஏனெனில் பேசாத ஒவ்வொரு நொடியும் உயிரை குடிக்கும். விலக நினைப்பவர்களை முழு மனதோடு வழி அனுப்பிவிடு. விடாப்பிடியாக பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிச்சம். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. உறவுகள் சில மனதில் உறுத்தல்களோடு சேர்ந்து இருப்பதை விட சில நல்ல நினைவுகளோடு பிரிதல் சிறந்தது. புரிதல் இல்லா உறவுகளோடு பயணிக்காதீர்கள். இறுதியில் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே உங்கள் பயணம் முடிவடையும். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பியதால் தான் பல இரவுகள் கண்மூடி தூங்க முடியாமல் போகிறது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறு இல்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறு இல்லை. உயிரோடு இருக்கும் போதே நடப்பினமாக வாழ கற்றுக் கொடுத்தவர்களை ஒருபோதும் திரும்பி பார்த்து விடாதீர்கள். பசிக்காத போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை என்று முடிவெடுங்கள். தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பு இருக்கும். சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரைதான் பாசமும் இருக்கும். சிலர் தொலைந்து போனார்களா, இல்லை நம்மை விட்டு தொலைவாக போனார்களா என்று கூட தெரியாமல் தேடிக்கொண்டிருக்கின்றோம். எவ்வளவுதான் உறவுகளுக்காக நான் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நமக்காக நாம் வாழ்ந்திருக்கலாம் என்ற விருப்தியை நம் உறவுகளே நமக்கு புகுத்தி விடுகிறார்கள். விட்டுக்கொடு, உன்னை மதிக்கவில்லை எனில் விலகிவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதைவிட முக்கியம் உன் தன்மானம். பிறர் கூறும் குறைகளை கண்டு வருந்தாதீர். நிறைவுடையவர்களிடம் என்றும் குறை கூறும் பழக்கம் இருந்தது இல்லை. தெளிவாக இருங்கள், இல்லை என்றால் மனக்கவலை நமக்குதான். தேவை முடிந்தவுடன் விட்டு செல்லும் உறவுகள் இங்கு ஏராளம். இறைவா, எனக்கு ஏன் இத்தனை சோதனை என்று புலம்பாதே. மரத்திற்கு கூட கோடையை வைத்தவன் வசந்தத்தையும் வைத்திருக்கும் போது உன்னை மட்டும் நிரந்தரமாக துன்பத்தில் விட்டு விடுவானா? தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது தூசிகள் அடியில் தானாக தங்கிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இருங்கள், தானாகவே அனைத்தும் அடங்கிவிடும். நம்மில் பலர் பிரச்சனைகளை உருவாக்கியும் பிரச்சனைகளை தவிர்த்தும் பிரச்சனைகளுடன் எதிர்த்தும் பிரச்சனைகளுடனே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிரச்சனைகள் என்றும் எதிரி அல்ல, நீங்கள் கொட்டி தீர்ப்பதற்கு அசைவின்றி இருக்கும், தங்களை 100% முன்னேற துடிக்க வைக்கும் சாவிதான் அது. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடிய போகிறது என்று அர்த்தம். முற்றுகிறதே என்று கவலைப்படாமல் ஒரு தீர்வு கிடைக்க போகிறது என்று மனதை தேற்றிக்கொள். பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு சிறியதுதான். பூட்டை திறக்கும் சாவியை போல. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனைகளும் உன்னை நெருங்க கூட பயப்படும். குடும்ப பிரச்சனைகளுக்கு இரண்டே இரண்டு காரணம்தான். ஒன்று, பேசி பேசியே பிரச்சனை பெருசாகிறது. இரண்டாவது, ஒருத்தருக்கொருத்தர் பேசாமலேயே இருந்து பிரச்சனை பெருசாகிறது. நமக்குள் இருக்கும் பிரச்சனைக்கான தீர்வை வெளியில் தேடுவதே பெரிய பிரச்சனைதான். அதற்கான தீர்வை உங்களிடமே தேடுங்கள், பிரச்சனை முடிவுக்கு வரும். உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு, எல்லாம் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனையும் உன்னை நெருங்கவே பயப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் பொறுமையை தவிர வேறு பரிகாரம் இல்லை. என்னதான் தண்ணீர் தண்ணீர் என்று தவிச்சாலும் கடல் நீர் உன்னை வேடிக்கை தான் பார்க்க வைக்கும், அதை நீ பருக முடியாது. அதுபோல என்னதான் பிரச்சனையில் தவித்தாலும் சமுதாயம் உன்னை வேடிக்கை தான் பார்க்கும். நீ மனது வைக்கலனா முடியவே முடியாது. எல்லாமுமாயிருந்த உறவிடம் யாரோவாய் நிற்பது மரணத்திற்கு நிகரான வலியை தரும். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விடவும் அளவோடு பழகினால் உறவு நீடிக்கும். விஷம் வேஷம் இரண்டும் ஒன்றுதான்.